என்ன தலைவரே? என்ன ஒரு சொரு ஈக்கு என்ன நாடகத்துக்கு போகிறாங்கிற, ரெக்கார்டிங் எடுக்கிறாங்கிற என்ன?
என் தெய்வம் தனக்கு என் நான் தருகிற என் அம்மாடி அம்மா அவ நடக்கிறேன் அவ நடை அழகா
கந்தப்பா கருணை செய்யப்பா சிவஞானப்பா
ஞானப்பா
கந்த சிவஞானமையப்பா
கருணை செய்யப்பா ஞானப்பா
சந்திரடி வேலப்பா சந்திரடி வேலப்பா சேவல் கொடியோனப்பா
சங்கர்வடி வேலப்பா சேவர் கொடி யோனப்பா சேவர் கொடி யோனப்பா சேவர் கொடி யோனப்பா
சேவல் கொடியோனப்பா சேவல் கொடியோனப்பா தேவா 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 எனக்கு ஆரவாவா
தேவா தேவா
தேவா தேவா எனக்கு ஆரவாவா
தேவா தேவா
மயவா மருமகனே மயவா மருமகனே மனமிலையார் முகனே
தேவா மருமகனே மனமில்லையாரு மோனே மனமில்லையாரு மோனே மனமில்லையாரு மோனே
மனமிலையார் மகனே மனமிலையார் மகனே மயமயா மயமயா சிங்கார வேளா
மாயமாயா
மயமயா சிங்கார வேளா
மாயமாயா
வேலை பிடித்தவனே வேலை பிடித்தவனே வெந்நீர் அணிந்தவனே வெந்நீர் அணிந்தவனே வெந்நீர் அணிந்தவனே
நீராணிந்தவனே
காவிதரித்தவனே காவிதரித்தவனே மணிவேலையா
வேலையா
நீ சண்முக சென்றவனே கவிதரித்தவனே அடிவேலனே சென்றவனே அந்த பாக்கியம் ஐயப்பா தலைஞானப்பா
ஞானப்பா.
ஞானமையப்பா. தாதி
ராணியம்மா
வெளியே வா.
இந்த வரேன்.
வாத்தியார் வாத்தியார் நல்ல பாட்டா பாட்டு வரணும்.
மத்தாளக்கார மாமா மத்தாளக்கார மாமா ஏமை ஏமை ஏமை.
ஏண்டி
படுக்கு படுக்குன்னு வாய் இதுன்னு
அவன் வாயால ஒரு மத்தாள் அடிக்கிறான், கையால ஒரு மத்தாள் அடிக்கிறான். அவனை வச்சு நாங்க ராமடி மத்தாள் அடிச்சிட்டு இருக்கிறோம். மத்தாளக்கார மாமா என் my மைனா உன் my உன் மயிரை பிடிக்க அவர் வராரு.
நான் அப்படி சொன்னனா?
அப்புறம் என்னடி ஏண்டி நீ மத்தாளக்கார மாமா மை மயில் இங்க ஏண்டி கை காட்டுற?
அந்த வார்த்தை வந்து வாயில. நான் அப்படி சொன்னனா?
ஏண்டி கை காட்டுற? காட்டலாமா?
அதுக்கு விளக்கத்தை சொல்றேன்.
சொல்லு.
மத்தளக்கார மாமா என் மனச தொடலாமா?
மாமா என் மனச தொடலாமா?
மத்தளக்கார மாமா என் மனச தொடலாமா?
மாமா என் மனச தொடலாமா?
என் மனச தொட, என் மனச தொட, பொட்டிக்கார மாமா,
ஆஹா தனதை தனதா தனதை தனதா.
பொட்டிக்கார மாமா, என் பூ என் பூ என் பூ.
ஏண்டி நாங்களாம் எம்மா சின்ன போட்டுக்கிட்டு ஆளு ஆளு ஊருக்காரன கூட்டு பொட்டி ஆட்டுக்கிட்டு இருக்கிறோம். பொட்டிக்கார மாமா என் பூ பூனா அது கடிக்கிறதுக்கு அடி வராரு அவரு.
தம்பி, இந்த ஊருக்காரங்க யாரும் பொட்டி ஆட்ட மாட்டாங்க.
ஆ
அவன் வந்தாலும்
சொல்ல முடியாது அந்த மாதிரி.
நான் என்ன தவறா சொல்லிவிட்டேன், இப்ப எதுக்கு அடிக்கிற?
ஏண்டி பொட்டிக்கார மாமா இப்படி இப்படி கை காட்டுறிய?
ஏன் எதுக்கு அடிக்கிற நக்கி?
ஏய், நானும் அதை நக்கிறவன், நமக்கு அந்த வாடையே பிடிக்காது.
மாரியம்மா
பாரா அப்புறம் அதை நான் சொன்ன. ஏய், பொட்டிக்கார மாமா ஏன் அவன் பொட்டிக்காரனை சொன்னேன்?
இப்ப எதுக்கு அடிக்கிற? தப்பா சொன்னா?
தப்பா தான் சொன்னேன்.
எப்ப சொன்ன?
நீ தப்பாவெல்லாம் சொல்ல, தவறா சொன்னேன்.
தப்பா சொன்னா கேட்டா சொல்லுல சொல்றேன் வா.
கரெக்டா சொல்றேன். ஆ
பொட்டிக்கார மாமா என் பூவை தொடலாமா? பொட்டிக்கார மாமா என் பூவை தொடலாமா?
மாமா பூவா தொடலாமா?
என் பூவை தொடலாமா?
பூவா தொடலாமா?
பூவை தொட, பூவை தொட, பூவை தொட. தாளக்கார மாமா, தாளக்கார மாமா, யசா யசா யசா.
ஏய், வணக்கம் வணக்கம் வாத்தியாரே. இனிமேல் அந்த இடத்துக்கே வர மாட்டேன்.
ஏன்டா நக்கி
அவ தாளகார மாமான்னு சொல்ல உடனே எனக்கு அப்படியே சிலு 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 சிலுன்னு கொஞ்சம் ஏறுனது.
தேளுகில கடிச்சிருக்கோம்?
அப்புறம் தாளகார மாமா என் சாசானா அவ சாண்டை குடிக்க நான் வந்திருக்கிறேன், நான் வரல, நீ அவனே வச்சுட்டு தாளாடி, நான் போயிட்டு வரேன்.
ஏ வாத்தியாரே, ஏ தீபக் வாத்தியாரே, ஏ தீபக் வாத்தியாரே, ஏன் ஆளத்தூர் நக்கி வாடா. ஏலே
ஏய், இப்ப எதுக்குடி கூப்பிட்ட?
ஏலே ஏலே என் நக்கி, ஏலே ஏலே என் நக்கார,
ஏய், இங்க பாரு, என்ன பாரு. ஏய் ஏய் ஏய், இங்க வாடி, இங்க வாடி, நில்லு இப்படி. தாளக்கார மாமா என் சாசானா உன் சாண்டை குடிக்க நாங்க வந்திருக்கிறோம். ஏண்டி நாங்க ரெண்டு பேரும் தாளகம் ஆரம்பிச்ச நேரமா மாத்துறதுக்கு ஒருத்தன் ஆள் இல்லாத நாங்க ராம்படியும் ராம்படியும் தாளம் அடிச்சிட்டு கிடக்குறோம். ராம்படி தாளம் அடிக்கிறோம். என்னடி இங்க வா, இங்க வாடி, அப்படி திரும்பு, அப்படி திரும்பு,
ஏ சாண்டை குடிச்சவனே, ஏன்டா
போடி, கரெக்டா பாரு.
ஏ ஏன்டா இலே கொண்டவன் சரியா இருந்தா குப்பையர் சண்டை பிடிக்கிறான்டா நக்கி.
பாட்டு முடிஞ்சுச்சாடா? தாளக்கார மாமா என் தலையை தொடலாமா?
என் தலையா தொடலாமா?
தாளக்கார மாமா என் தலையை தொடலாமா?
நான் சும்மா சொன்ன மாமா நீ கோவப்படலாமா?
மாமா கோவப்படலாமா? கோவப்பட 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 கோவப்பட.
ராணியம்மா
அத்தாடி காட்டுக்குள்ள ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மாலாட்டம்.
பொம்மாலாட்டம்
ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தால் ஓட்டம்.
ஒன்றோடு ஒன்று நாட்டம். ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு வாழ விட்டாலே பொம்மாலாட்டம். ஒன்றோடு ஒன்று நோட்டம்.
ஆறாரோ ஆரோ என்று தாயாரோ சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாத கோஷம்.
ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டாலே பொம்மாலாட்டம். ஒன்றோடு ஒன்று மட்டும் சபை முடிந்தாலும்.
அதி
வாங்கம்மா ராணி அம்மா வணக்கம்.
ஒரு கோடி விளக்கம். ஒரு பெண்ணா பிறந்தவள் எப்படி இருக்கணும்?
அட்டக்கம் ஒட்டக்கமா இருக்கணும்.
நீ எப்படி இருக்கிற?
நானும் அட்டக்கம் ஒட்டக்கமா தான் இருக்கேன்.
எந்த பொம்னாட்டி இந்த மாதிரி பூ வச்சிருக்கிறா?
ஓ இதை கேக்குறியா? எம்மா இந்த பூவை கீழே தொங்க விட்டுக்கிட்டு போனா என் குடும்பம் அப்படியே தொங்கிக்கிட்டு கீழே போயிடும்.
போனா
என்ன மாதிரி பூவை இங்க நடு நெத்தியில வச்சுட்டு போனா என் குடும்பம் அப்படியே ஒசரக்க போகும்.
சரிதான். இந்த ட்ரெஸ் எங்க வாங்கின?
வேப்பூர் சபரி ஸ்டோர்ல,
இதா டேய், இது நெசமான
ஏய், எங்க வாங்கின இது?
வேப்பூர் சபரி ஸ்டோர்ல. ஆ
இந்த துணியை நீ வேப்பூர் சபரீஸ்வரில் வாங்கின.
அப்புறம்
ஏண்டி பங்கமான பவுசி கட்ட முண்டை. நேற்று என்ன ஊர் ஆடணும்?
நேத்தா ஆமா வேப்பூர் ஆடணும் ஆடணும் ஆடியாச்சு.
வேப்பூர் ஆடணும். வேப்பூர் ஆடணுமா? ரெண்டு ராத்திரி நாடகம். முத நைட்டு ஆடியாச்சு நாடகம். முத நைட்டு ஆடிவிட்டு இவ ஒன்று கூட போறேன்னு அந்த பக்கம் போனவ ஒரு ஆயா வந்து இந்த நைட்டியை துவச்சி கொடியில காய போட்டுருந்து.
ஆமா
அந்த நைட்டியை எடுத்தாந்தவ அடுத்த ஊரில் போட்டு ஆட வேண்டியதானே. ரெண்டாவது ராத்திரி அந்த ஊர்லேயே நாடகம். இந்த நைட்டியை திரும்ப அந்த ஊரில் ரெண்டாவது ராத்திரி போட்டுட்டு ஆடினவர் இந்த மாதிரி தான் நைட்டியை போட்டு பாட்டு பாடிட்டு வந்தா. அந்த ஆயா பார்த்தது, இது நம்ம நைட்டி ஆச்சு, இந்த சக்காலத்து எப்படி போடுறான்னு விளக்க மாத்த எடுத்து அந்த சபைக்கே வந்தது. விளக்க மாத்திர அவளை போட்டு சா சாத்துன்னு சார்ந்தது. ஏன்டியா திருட்டு சக்காலத்தி ஒரு கேவிட்டு போய் திருடி கொண்டாந்து போட்டு சபரிஷால சபரிஷாலங்கிறேன். இப்போ அங்கே போன பாசி கட்டவளை அவ மோரே பாரு.
இல்ல அப்படியே எடுத்து வந்தா இருக்கட்டும், இல்ல அப்படியே எடுத்து வந்தா இருக்கட்டும்.
ஆ சரி,
இந்த ஊர்ல யாராச்சும் உன்கிட்ட கேட்டாங்களா?
இதை கேட்டதுனாலதான் இப்ப நான் சொன்னேன், உன் பெருமையை சொல்றேன். அப்படி உன் பெருமையை சொல்றேன்.
உன்னை யார் கூப்பிட்டா?
ஆ
உன்னை யார் கூப்பிட்டா?
வந்தது வந்தது என் தப்பு.
சாமி என்ன
வாமாதான்டா
ஓ
வாய் மூடு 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 வாய. அர்த்தமில்லாத வார்த்தையும் பொருத்தமில்லாத பேச்சு பேசக்கூடாது.
பேசல.
என்ன
அர்த்தமில்லாத வார்த்தையும் பொருத்தமில்லாத பேச்சு வாங்கிட்ட பேச மாட்டேன்.
போகட்டும் அப்படி சொல்லு.
உன்கிட்ட
அடக்க உடக்கமா நில்றி.
அடக்க உடக்கமா.
சுந்தரமே வாங்கலோடி சுந்தரமே வாங்கலோடி
எல்லாம் அசைதான் அவனுக்கு உட்கார்ந்தா கிடக்கணும்.
நான் சொல்லுவான
எல்லாம் வச்சு வந்தவன்.
அம்மா,
ராணி அம்மா வாங்கம்மா. வணக்கம்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கோ கொத்தனூர் என்றால் சூரிய பிரகாசம் நாடு.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கோ கொத்தனூர் என்றால் சூரிய பிரகாசமான நாடு.
பொய் உலகத்தை விட்டு மெய் உலகம் சேர்ந்த வி ராமசாமி ஆசிரியர்.
உண்மைதான், உண்மை.
இப்பொய் உலகம் வேண்டாம் என்று சாலோக சாமீப சாரூப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காவது முத்தி மோட்சம் அடைய பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்று ஓரிரவு சதுர் கூத்து வைத்திருக்கார்.
வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நான்காமதி முத்தி மச்சம் அடைய சேர்ந்து ஓர் இரவு சதுர்கூத்து.
ஆமா, அதனுடைய ஆரம்பம் என்ன, அதனுடைய முடிவு என்ன, முடிச்சு காட்டணும்.
சரிம்மா. ஆ, முடிவு என்ன?
பள்ளி வச்சுட்டு போயிடக்கூடாது.
யார் ரெண்டு நைட் வைக்கிறது?
நீ செத்த ரெண்டு ராத்திரி வச்சிடலாம்.
யா முன்ன நான் போயிட்டேனா மேலே ஆடுறதுக்கு ஆள் இல்லைன்னு உனக்கு தான் ஃபர்ஸ்ட் டிக்கெட் எடுப்பேன்.
என் வீட்டை சுத்தி செருப்பு கட்டி தொங்க விட்டுருப்பேன்.
நீ செருப்பை கட்டினாலும் சரி விளக்காம்பு கட்டினாலும் சரி
வாய மூடுறே, மூடு வாய. அஜாக்கிரதை என்பது விட்டு மட்டும் பாரு, உஜாரா கேட்கணும்.
கேட்குறேன்.
என்ன ஊரு?
இது கோ கொத்தனூர்.
கரெக்டா இருக்கியா?
கரெக்டாக இருக்கிறேன்,
நல்லா தெளிவா இருக்கியா?
தெளிவாக இருக்குது.
அவன் முகரைய பாரு, தெளிவா இருக்குது.
அவ பல்ல பாரு, வாழைப்பழ சேக்காது.
என்னுடைய விளக்கத்தை சொல்றேன், ஓடிவா.
உங்களோட விளக்கம் இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும், சொல்லிட்டு போ.
சந்திர ஒளியை போல சந்திர ஒளிய போல அடிய சுந்தர வடிவழகி சுந்தர வடிவழகி அடி சகுந்தலை என்னும் அது மெல்லியால் வந்தே,
மெல்லியால் வந்தே,
சந்திரவதி என்னும் அது மெல்லியால் வந்தே,
மெல்லியால் வந்தே,
வந்தே சந்திரவதிய வர்ண கிளிகள் போல,
சந்திராவதனி வர்ண கிளிகள் போல,
வந்தே சந்திரவதிய வர்ண
அந்த சந்திராவதனி வர்ண கிளிகள் போல,
பரிமள வாடைகள்
வாசன பரிமள வாடகை வீச,
வாசன பரிமள வாடைகள்
வாசன பரிமள வாடகை வீச,
வாசன பரிமள வாடைகள்
பாடினானை
தாதி வீரமாபர் வெற்றத்தாண்டு வரக்கூடிய
ராணி அம்மா, வீரமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வீரவர்ம மகாராஜனுக்கும் வேதவல்லிக்கும் இரண்டு குழந்தைகள்.
தந்தையாராகிய வீரவர்ம மகாராஜனுக்கும் தாயாராகிய வேதவல்லிக்கும் நாங்க இரண்டு குழந்தைகள் பிறந்தோம் அல்லவா? முதலாவது யார் பிறந்தா?
உங்க அண்ணன் சந்திரவதனன், இரண்டாவது உன் பேரு சந்திரவதனி.
எங்க அண்ணாருடைய சந்திரவதனன். இரண்டாவது நான் பிறந்தேன். என் பெயர் சந்திரவல்லி வதனி.
ஆமா.
எத்தனை குழந்தைங்க?
எத்தனை? இரண்டு குழந்தைகள்.
இரண்டு. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
ஆமா.
அப்படி நாலு வருடம் மாத்திரம் வளர்ந்து சின்னம் சிறு பருவம், தெருவில் விளையாடக்கூடிய பருவம்.
சின்ன பிள்ளை, ஆ ஓ, இந்த மாதிரி பிளிவோ
ஆமாண்டி, புழுவ இல்லடி, புள்ளி ஒண்ணு
பிளிவோ. ஓ பிள்ளைங்க
வாய் கொடுத்து உதவாங்காத.
காலைல பல்லு வளர்க்கணும், நாக்கு வைக்க மறந்துவிட்டேன்.
நீ அது அந்த வேலை தான் இல்லையா உனக்கு?
அறுவை தெருவை மங்கை மடந்து என்று சொல்லக்கூடிய இப்படி பெண்களா பிறந்தவளுக்கு ஏழு பருவம்.
சொல்லக்கூடிய பெண்களாக பிறக்கப்பட்டவருக்கு ஏழு பருவங்கள்.
தாய் வயிற்றிலிருந்து பிறந்த உடனே அது அறுவை பருவம்.
பிறந்தவுடன் அறுவை, ஆமா, திருவை,
தெருவில் விளையாட கூடும்போது அது தெருவை. தெருவையா?
திருவை திருவை இல்லடி,
என்ன சொல்லு? சொல்லுடி, சொல், சொல்லுடி,
தெருவை, தெருவை.
திருவை.
சொல், சொல்லு, சொல்லுடி.
இந்த என் மயிருக்கு தானே உன் செட்டுக்கு என் மயிர கூட வரல, எவனும் வரா.